Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th social science study material பார்க்கலாம். ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் மற்றும் ஏற்றுமதி மூலமாக அந்நிய செலாவணியை ஈட்டவும் உதவுவது எது பார்த்தீங்கன்னா தொழில்மயமாதல். கீழ்கண்டவற்றில் பயனர்கள் பற்றிய கூற்றை ஆராய்க. கூற்று 1 பார்த்தீங்கன்னா, வெளியீடுகளை இறுதி நுகர்வோர் பயன்படுத்தினால் அது நுகர்வோர் பண்டங்கள் துறை என்று அழைக்கப்படுகிறது. கூற்று 2 பார்த்தீங்கன்னா, வெளியீடுகள் மற்றொரு உற்பத்தியாளரால் பயன்படுத்தப்பட்டால் அது மூலதன பண்டங்கள் துறை என்றும் அழைக்கப்படுகிறது. கூற்று இரண்டும் சரியானது. 1920களில் புகழ்பெற்ற பொருளாதார அறிஞரான ஆல்ஃபிரட் மார்ஷல் அவர்கள் தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களினுடைய நன்மைகளை முதன் முதல்ல கண்டறிந்தார். 1930களில் தமிழகத்தின் மேற்கு பகுதியில் நீர் மின்சக்தி இருந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டது. 1973ஆம் ஆண்டில் எஃகு உற்பத்தி செய்வதற்காக இரும்பு எஃகு ஆலை எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் வந்து சேலம். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் மாவட்டம் எது அப்படின்னா சென்னை. தமிழகத்தினுடைய டேஷ் பகுதிகள் சுமை தூக்கும் வாகன முழு பாக கட்டமைப்பிற்கான தொழிற்சாலைகளுக்கு பெயர் பெற்ற இடங்களாகும். ஆன்சர் வந்து நாமக்கல், திருச்செங்கோடு. இந்தியாவில் நெசவு தொழில் துறைகளுக்கு தாயகமாக விளங்கும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. நாட்டினுடைய பருத்தி பின்னலாடை ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட 80% பங்கினை கொண்டுள்ள மாவட்டம் பார்த்திங்கன்னா திருப்பூர். இந்தியாவினுடைய 60% தோல் பதனிடும் உற்பத்தி திறனையும் 38% தோல் காலணிகள் மற்றும் தோல் உதிரி பாகங்கள் பொருட்களின் உற்பத்தியை பெற்றிருக்கும் மாநிலம் எது அப்படின்னா தமிழ்நாடு. தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலேயே முதன்மை மாவட்டமாக திகழ்வது பார்த்திங்கன்னா வேலூர். தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் அதாவது சிப்காட் நிறுவப்பட்ட ஆண்டு 1971. தமிழ்நாடு மாநில சிறு தொழில் வளர்ச்சிக் கழகம் டான்சிப்கோ எப்பொழுது நிறுவப்பட்டது? 1970. தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் டிட்கோ நிறுவப்பட்ட ஆண்டு 1965. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் வரையறுக்கப்பட்ட ஆண்டு TIIC பார்த்திங்கன்னா 1949. சிறப்பு பொருளாதார மண்டலங்களை அமைப்பதற்கான கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 2000. தமிழ்நாடு சிறு தொழில் கழகம் வரையறுக்கப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1965. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஜனவரி 16, 2016. ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் பார்த்திங்கன்னா தொடங்கப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 5, 2016. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.